ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இன்னைக்கு என்ன டாபிக்ல நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டாபிக் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய கேரக்டரை சொல்லக்கூடிய விஷயம். அதாவது நம்ம ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்போம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமையில பிறந்தவங்களுக்கும் உண்டான குணாதிசயத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குணாதிசயம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய லக்கி டே, லக்கி கலர் மற்றும் இஷ்ட தெய்வம் இதெல்லாம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பை ஈஸியாக பிளான் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த டாப்பிக்கினுடைய கிழமை என்ன அப்படின்னு கேட்டால், ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட தினம், அதிர்ஷ்ட கலர், இஷ்ட தெய்வம் மற்றும் அவர்களுடைய குணாதிசயம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய பொதுவான குணாதிசயம் அப்படின்னு பார்த்தாலே அவங்க வந்து கொஞ்சம் தலைமை பண்பு உள்ளவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ஞாயிறுங்கிறது வந்து நவகிரகங்களுடைய தலைமை பதவியில் இருக்கிறவர். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் முடிஞ்ச அளவுக்கு தங்களை உற்சாகத்தோடயே வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதாவது they will try to keep themselves energetic. எப்போவுமே உற்சாகத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நெகட்டிவான விஷயம் கூட, ஒரு நெகட்டிவ் செய்தி வந்தால் கூட அதை எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் தான் யோசிப்பாங்களே தவிர, அதுலேருந்து அவங்க வந்து எதையும் நெகட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டு சோர்ந்து போய் உக்காடுறதெல்லாம் இவங்ககிட்ட நடக்காது. இது வந்து நான் வந்து கிழமையில் பிறந்தவங்களுக்கு உண்டான குணாதிசயத்தை மட்டும்தான் சொல்கிறேன். இந்த கிழமை தவிர திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் இதெல்லாம் இருக்குது. இதை தவிர உங்களுடைய லக்னமும் இதில் முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ அதனால் இது வந்து ஒரு போர்ஷன், ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பலன் தான் அது உங்களுக்கு. மீதியெல்லாம் உங்கள் லக்னத்தை பொறுத்தும் இது வந்து கூடுவோ குறையவோ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தலைமை பண்புன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அவங்கக்கிட்ட என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்களை தன்னுடைய குழந்தையாக, தன் வீட்டு நபராக அவர்களை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்வாங்க முடிஞ்ச அளவுக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். ஏன்னா இது வந்து நான் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து அனலைஸ் பண்ணுவேன். ஏதோ ஜோதிஷங்கிறது வந்து ஒரு எப்போவோ முன்னோர்கள் ரிஷிகள் சொல்லிட்டாங்க அதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அது மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தலைமை பண்புன்னு சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புயல் வந்தது நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும். நான் சென்னையில் இருக்கிறதுனால இதை சொல்கிறேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குரூப் ஆஃப் ஒரு 50 பேர்த்த வந்து ஒரு 2 பேர் சேர்ந்து தண்ணியில், கழுத்தளவு தண்ணியில் அவங்கள நடத்தி கூட்டிகிட்டு வந்து, கயிறு வச்சு நடத்தி கூட்டிகிட்டு வந்து ஒரு மேடான பகுதியில் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அந்த குறிப்பிட்ட 2 நபர்கள் அந்த முன்ன முன்ன நின்று கயிறு கட்டி இழுத்துட்டு வந்து அவங்கள கூட இருந்தவங்களை காப்பாற்றி எல்லா அவங்கள வந்து அந்த பெண்களை வந்து தங்க கூட ஒர்க் பண்ண லேடி ஸ்டாஃப்ஸை, லேடி கலீக்ஸை அவங்க வீட்டில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்து இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த குறிப்பிட்ட 2 நபர்கள் 2 பேருமே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் தான். அப்போ மற்றவங்களாம் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா என்னமோ இவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அதாவது வாலண்டியராக போய் நிற்கிறது யாருன்னு கேட்டால் ஃபஸ்ட்டில் நிற்கிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள். And they have the capability to அவங்கள வந்து அந்த வேலையை வந்து பிரித்து கொடுக்கறதுல இவர்கள் சமர்த்தர்கள். அதாவது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு என்ன ஒரு குவாலிட்டி அப்படின்னா, நீ இந்த வேலையை பண்ணு, நீ இந்த வேலையை, அதாவது உங்களை வந்து பிரித்து கொடுத்து இந்த மாதிரி இந்த வேலையை நீ இவங்கிட்ட என்ன தகுதி இருக்குது அதுக்கு இந்த வேலையை கொடுக்கலாம், இவங்கிட்ட என்ன தகுதி இருக்குது அவனுக்கு இந்த வேலையை கொடுக்கலான்னு அதை பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த மேனேஜ்மெண்ட் கேப்பபிலிட்டிஸ் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களிடம் அதிகமாக உள்ள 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 நபர்களாக இருப்பார்கள். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுல இவங்களை போல சமர்த்தர்கள் கிடையாது. இவங்க எந்த அளவுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்கன்னா, தன்னுடைய அனுபவத்தை முழுவதுமாக தானம் கொடுப்பதற்கு தயங்க மாட்டார்கள். தங்களுடைய அனுபவங்களை கொடுக்கறதுக்கு இவங்க தயங்க மாட்டாங்க. They give all their experience as knowledge to others. அவங்க வந்து நாலேஜ் ஷேரிங்கில் இவங்களை மாதிரி அட்வைஸ் இவங்களை மாதிரி ஒரு நபர்கள் இருக்க முடியாது. குறிப்பாக இவங்களுக்கு உண்டான தொழில் என்னவா இருக்கும்னா, எந்த மாதிரி வேலைக்கு போனால் இவங்க நல்லா ஜெயிக்க முடியும் அப்படின்னா, மேனேஜரியல் ஆக்டிவிட்டீஸ்க்கு போகலாம். ஒரு மேனேஜர் லெவலில், ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு கம்பெனி நடத்த நிர்வாக திறன் கொண்டவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த டெலிகேஷன் ஆஃப் பவர்ஸுங்கிற மாதிரி, அதனால் இவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் கவர்மெண்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள். ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க இருந்தால் நல்லதாக இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி தலைமை பண்போடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இவங்க வந்து அடுத்தவங்க கிட்ட தப்பு இருந்தால் கூட அதை தட்டி கொடுத்து போகிறதுல இவங்க வந்து சாமர்த்தியசாலி. அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, உடனே தண்டனை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் தண்டனை எப்போ கொடுப்பாங்கன்னா, தங்க காரியத்தை சாதித்து கொண்டதற்கு பிறகு. இப்போ வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கேன், எனக்கு கீழே ஒரு 4 பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், அவனை என்ன பண்ணுவேன்னா முதல்ல தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீ இந்த தப்பு பண்ண இதுக்கு உண்டான தண்டனைன்னு கொடுப்பாங்க. இதே மற்ற கிழமையில பிறந்தவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த இடத்துல தண்டனையை கொடுத்துருவாங்க. சில பேர் கொடுத்துட்டு அவனை சங்கடப்படுத்தினதுக்கப்புறம் அவன்கிட்ட வேலை வாங்க முடியுமா? ஆனால் இவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க வந்து கொஞ்சம் புத்திசாலி. They tend to grab the work done first. அவங்க வந்து வேலையை முதல்ல வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு நல்ல அட்வைஸோ இல்லை அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சஞ்சலத்தை, அதாவது சின்ன ஒரு விஷயத்தை சொல்லி இதை நீ இப்படி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறதுல இவங்களை போல ஒரு நல்ல சாமர்த்தியசாலி யாரும் கிடையாது. அதே சமயம் இவங்களுக்கு உண்டான இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான நல்ல நாட்கள், எந்த நாட்களில் இவங்களுக்கு காரியத்தை எடுத்தால், இவங்க ஒரு வேலைக்கு போகிறாங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இவங்க ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது, எந்த ஒரு விஷயத்தை துவக்கிறதுக்கும் குறிப்பிட்ட நாட்கள் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அது எந்தெந்த நாட்களில் இவங்க அதை பண்ணினா இவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவருக்கான அதிர்ஷ்டமான தினம் அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு சண்டே. இவங்களுக்கு சண்டே வந்து ரொம்ப லக்கி. இந்த சண்டே வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளவு லக்கின்னா அவங்க எடுத்தது வந்து அன்னைக்கு முழுசாக கம்ப்ளீட் பண்ணாமல் விட மாட்டாங்க. அதே சமயம் இவங்களுக்கு அடுத்தது சப்போர்ட்டிவ் டேஸ் என்ன அப்படின்னு கேட்டால்னா செவ்வாய்க்கிழமை, டியூஸ்டே வந்து இவங்களுக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு, ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை, மூன்றாவது வந்து தேய்பிறை வியாழன் கிழமை. தேய்பிறை வியாழன் அதாவது என்ன சார் தேய்பிறை வியாழன் அப்படின்னா, பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களில் எந்தெந்த வியாழக்கிழமை, 2 வியாழக்கிழமை வருதுன்னா அந்த 2 வியாழக்கிழமையும் உங்களுக்கு உகந்த நாட்கள். சரி, வளர்பிறை வியாழன் வந்து என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அந்த நாட்களை அந்த அந்த வளர்பிறை வியாழனை வந்து இவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கு அடுத்தது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை வந்து யாருக்கு உகந்தது அப்படின்னா உழைப்பாளர்களுக்கு உகந்தது. இந்த ஞாயிற்றுக்கிழமையும் உகந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கும் உகந்த நாள் பார்த்தா சனிக்கிழமை தான். ஏன்னா ஞாயிறை போன்று, அதாவது சூரியனை போன்று உழைப்பவர்கள் யாரும் கிடையாது. அவர் வந்து 24 ஹவர்ஸ் டே, நம்ம நினைக்கிறோம் 24 ஹவர்ஸ்னு, அவரை பேஸ் பண்ணி தான் நம்ம 24 ஹவர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஆனால் அவர் மாதிரி உழைக்கிறதுல அவர் நிற்காமல் ஓடிட்டே இருப்பார். ஆஞ்சநேயர் வந்து அவர்கிட்ட போய் பாடம் சுந்தரகாண்டத்தில் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயர் வந்து பாடம் கற்றுக்கணும், யார்கிட்ட போய் தனக்கு அறிவுரை கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்குன்னு பார்த்தா சூரியனுக்கு, சூரிய பகவானுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூரியன்கிட்ட போயிட்டு இவர் கேட்பார். இந்த மாதிரி ஆஞ்சநேயர் போய் கேட்பார், சுவாமி எனக்கு வந்து பாடம் கற்றுக்கணும், எனக்கு வந்து 4 வேதங்களையும் படிக்க வேண்டும், எல்லா உபநிஷத்துகளையும் படிக்கணும் அப்படின்னோடனே அதுக்கு ஒரு கண்டிஷன் போடுவார் சூரிய பகவான். எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், என்னால் ஒரு இடத்துல நின்று கிளாஸ் எடுக்க முடியாது, நான் ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேன், நீ என் பின்னாடியே வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா நான் உனக்கு சொல்லித்தரேன் பார். அதனால தான் வந்து சூரியன் போயிட்டே இருக்கும்போது ஆஞ்சநேயர் பின்னாடியே போவார், ஆஞ்சநேயர் பின்னாடியே பறந்து போவார். அந்த அந்த வகையில் தான் அவர் பாடத்தையே கற்றுக்கிட்டார். அதாவது 4 வேதங்களையும் இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான உபநிஷத்துகளையும் கற்றுக்கொண்டவர் நம்ம ஆஞ்சநேயர். அதனால் சனிக்கிழமை வந்து அவருக்கு உகந்த நாள், உழைப்புக்குண்டான நாள் சனிக்கிழமை. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு சண்டே, டியூஸ்டே, தேய்பிறை Thursday and Saturday are lucky days. இந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய வேலையையோ, வேலையில் போய் சேர்றதோ, ஸ்கூலில் சேர்க்குறதோ, இல்லை காலேஜில் சேர்க்குறதோ, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ, இந்த நாட்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தோல்வியே வராது. 90% ஜெயிக்கிறதுக்கு உண்டான, அதாவது கஷ்டம் இருக்கும், நஷ்டம் வரும், ஆனாலும் அதில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை அந்த உங்களுடைய குலதெய்வம் காட்டும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு லக்கி கலர்ஸ். இவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான லக்கி கலர்ஸ் அப்படின்னு பார்த்தா yellow, orange and light blue. Light ப்ளூனா வெளிர் நீலம்னு சொல்லுவாங்க. இந்த சீ ப்ளூ, சீல இருக்கக்கூடிய ப்ளூன்னு சொல்லுவாங்க, லைட்டு ப்ளூ. இந்த கலர்ஸ் வந்து இவங்க வந்து முக்கியமான வேலைக்கு போகிறது. நீங்கள் திருமண வயதினராக இருந்தால் உங்களுடைய திருமண ரிசப்ஷனில் இந்த கலர்ஸை யூஸ் பண்ணலாம். Yellow, orange and light blue. உடனே வந்து ஒரு பேச்சு வரும், என்ன சார் ஆரஞ்சு கலர் சொல்கிறீங்க, ராமராஜன் கலர்னு. அது ஒரு விசேஷமான கலர். அவரை போன்ற ஒரு நல்ல நடிகர் கிடையாது. அதாவது பெரிய பெரிய ஆக்டர், சூப்பர் ஸ்டார்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அவர் வந்து சில்வர் ஜூப்ளி கொடுத்தவர். அதனால் உழைப்புக்கு பேர் போனவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க. இந்த எல்லோ, ஆரஞ்சு, லைட் ப்ளூலாம் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் வெற்றிகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு எந்த தெய்வம் வழிபட்டால் நல்லது நடக்கும், இந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு நல்லது, எந்த தெய்வம் நல்லது பண்ணும் சார் அப்படின்னா எல்லா தெய்வமும் முதல்ல நல்லது தான் பண்ணும். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை தவிர, குலதெய்வம் கம்பல்சரி, அதை தவிர நீங்கள் இஷ்ட தெய்வமாக எதை வச்சுக்கிட்டா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர். நரசிம்மரில் வந்து உக்ர நரசிம்மராக இருக்கணும், லக்ஷ்மி நரசிம்மராக இருக்கக்கூடாது. லக்ஷ்மி நரசிம்மராக இருந்தால் வழிபடலாம், ஆனால் அதில் வந்து உங்களுக்கு பலன்கள், ஏன்னா நீங்களே ஒரு உக்ரமானவர். அதனால் நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டீங்கன்னா உங்களை சாஃப்ட் நேச்சராக கொண்டு போயிடுவார். அதனால் உக்ர நரசிம்மராக இருக்கணும். அந்த உக்ர நரசிம்மர் கூட சாஸ்தா, அப்படி இல்லை அப்படின்னா ஆஞ்சநேயர். இந்த மூன்று தெய்வங்களில் யாராவது ஒருத்தரை, அதாவது நரசிம்மர், சாஸ்தா, ஆஞ்சநேயர், இந்த மூன்று தெய்வங்களில் யாராவது ஒருத்தரை, யாராவது ஒரு தெய்வத்தை உங்களுடைய இஷ்ட தெய்வமாக வைத்து வழிபட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் தோல்வியே இருக்காது. உங்களுக்கு எதிரிகளற்ற வாழ்க்கை அமைத்து கொடுப்பதற்கு நரசிம்மர், சாஸ்தா மற்றும் ஆஞ்சநேயர் தங்களுடைய பராக்கிரமத்தை உங்களின் மூலமாக செலுத்தி உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்பது திண்ணமாகும். இதன் மூலமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் மற்றும் இஷ்ட தெய்வம் மற்றும் அதிர்ஷ்ட கலர், அதிர்ஷ்ட நிறங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நாட்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளில் இந்த நாட்களையும் இந்த கலர்ஸையும் பயன்படுத்தி வெற்றி வாகை சூட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.